இந்த போலீஸ் துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அது முக்கியமா பார்க்கணும். இந்த செய்தி முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா என்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. இன் எதிர்காலத்தில் இந்த திமுக அரசு அடுத்த ஒரு நான்கு முதல் ஐந்து மாதங்கள் இருக்க போது இதற்கு இடைப்பட்ட காலத்தில் இன்னும் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு அதுதான் பயமா இருக்குதா வழிய. அது வயசே தேவையில்லை. அது எந்த வயசுங்கிறதுக்கே இது பதினாறு வயசு பதினஞ்சு வயசுங்கிறதெல்லாம் இல்லை, எண்பது வயசு லேடியாக இருந்தால் கூட தனியாக போக முடியாத ஒரு சூழ்நிலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஊழல் அப்படின்னு இல்லை அப்படின்னா தான் வந்து மிக வருந்தக்கூடிய விஷயம். திராவிட முன்னேற்ற கழகம் என்னன்னா மைக்ரோ லெவல் ஊழல் பண்ணுவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம் சார். நீங்க?
நல்லா இருக்குமா? சொல்லுங்க.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு பார்த்தோன்னா அது ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதுவும் இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து இப்போ இன்னைக்கு நடந்த ஒரு கோவை இன்சிடென்ட் வந்து ரொம்பவே பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்றதை ஃபுல்லாகவே நிரூபிச்சிடுச்சு இந்த திமுக அரசு. இந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் நடக்கிறதுக்கு ஏன் திமுக அரசு தயங்குது நடவடிக்கை எடுக்க?
அதாவது உங்களோட கேள்வியிலேயே நல்ல பதில் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நீங்களே உங்களுடைய கேள்வியிலேயே சொல்லிட்டீங்க. நான் வந்து இந்த பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நீங்க பதில் சொன்னதால மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி அமைத்த தேதியிலிருந்து இன்னைக்கு வரலும் மக்களுக்கு வந்து கண் துடைப்பாக, அதாவது வந்து ஒரு மாடல் அரசு அப்படின்னு சொல்லி நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வந்து பல தடவை வந்து பல மேடையில் சொல்லுவார். ஒரு வந்து ஒரு மாடல், அதாவது ஒரு அரசு, இது வந்து ஒரு சரியான ஒரு விளம்பரத்துக்கு உண்டான அரசு தான வழிய மக்களை பாதுகாப்புக்கு உண்டான அரசு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக பல இடத்துல சொல்லியிருப்பார். முக்கியமாக கோவை சம்பவத்தை நீங்க சொல்றீங்க, இது எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமாக தெரியல. காரணம் ஏன் அப்படின்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த ஆட்சி அமைத்த தேதியிலிருந்து இந்த சம்பவங்கள் நடப்பது என்பது எல்லாத்துக்குமே வந்து என்ன மக்கள் நினைக்கிறாங்க இந்த சம்பவத்தை, இந்த அரசு ஒரு கையிலாகாத அரசு, இதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய திறன் இல்லாத அரசு, போலீசினுடைய அதிகாரிகள் அனைவரும் இதற்கு வந்து உடந்தையாக, அதாவது இப்போ வந்து ஒரு விஷயம், யார் அதை செய்தார்கள், எந்த மாதிரி இடத்துல நடந்திருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிற போது ஒரு போலீஸ் காவல், அதாவது போலீஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு அருகிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கிறதாக நான் வந்து பத்திரிகையில் படிச்சு நியூஸ்ல எல்லாமே வந்திருக்குது. அந்த பெண் எப்படி இங்க அந்த சர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததோ அதே மாதிரி வேறொரு பெண்ணுடன் வேறொரு பையனுடன் அந்த பெண்ணும் பையனும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது பலாத்காரமாக திட்டமிட்டு கார்ல வந்து அந்த பொண்ணை வந்து தூக்கிட்டு போய் பலாத்காரப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உண்மையான செய்தியா தெரியுது. அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த போலீஸ் துறை வந்து நிர்வகிச்சுட்டு இருக்கு, போலீஸ் துறை எந்த அளவு செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த போலீஸ் துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அது முக்கியமா பார்க்கணும். இந்த செய்தி முதல்வருக்கு தெரியுமா தெரியாத என்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இந்த செய்தியை வந்து முதல்வர் பார்த்திருக்கிறாரா, இது சம்பந்தமா ஏதாவது வந்து பதில் சொல்லி இருக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. காரணம் என்ன, போலீஸ் துறையானது நிர்வாகமானது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறையில் ஒரு சரியான நிர்வாக இல்லாமல் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற, மக்களுக்குனே சொல்லலாம், பெண்கள் தனிப்பட்ட முறை யாருக்குமே அங்க பாதுகாப்பு கிடையாது. இப்போ ஒரு விஷயம் நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. கோயம்புத்தூர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னாவே ஒரு பாதுகாப்பான ஏரியா, தமிழகத்திலே ஒரு சிறப்பான ஒரு மாவட்டம், ஒரு ஜோன் அப்படின்னு எடுத்துட்டா கோயம்புத்தூர் எல்லாருமே விரும்பி இருக்கக்கூடியது. அங்க பாத்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, பெண்கள் எல்லாம் ரொம்ப ஃப்ரீயான மூமெண்ட், எல்லாம் எல்லா இடத்துக்கும் போவாங்க, எளிமையான முறையில் பைக்கு கார் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருந்தாங்க. கடந்த உங்களுக்கு தெரியும், ஒரு பிப்ரவரியில நினைக்கிறேன், ஒரு பதினேழு வயசு பொண்ணு வந்து மிகப்பெரிய அளவில் அந்த பொண்ணு வந்து ஈவ் டீசிங் பண்ணி அந்த பொண்ணு மிகப்பெரிய சித்திரவைக்கு, அது வந்து சின்ன வயசு பசங்க, அது வந்து பதி பதினொன்னாம் தேதி நடந்து இருபத்தி நாலாம் தேதி தான் வந்து கோர்ட்டுக்கே வந்தது. அந்த சம்பவங்கள் என்ன நடந்துங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஆகவே கோயம்புத்தூர் இன்சிடென்ட் பொறுத்தளவுக்கு இந்த அது மட்டும் இல்லை, இன் எதிர்காலத்தில் இந்த திமுக அரசு அடுத்த ஒரு நான்கு முதல் ஐந்து மாதங்கள் இருக்க போது இதற்கு இடைப்பட்ட காலத்துல இன்னும் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு அதுதான் பயமா இருக்குதா வழிய, இது நடந்ததில் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா பாதுகாப்பற்ற அரசுங்கிறது வெரி தெளிவாக இருக்கிறது. இது வந்து இன்னும் ஏதாவது இது மாதிரி நடக்காது இருக்கிறதுக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்களும் இருக்கக்கூடிய வயசுல குழந்தைங்க எல்லாருமே மிகவும் பாதுகாப்புன்னு இரவு நேரத்திலையும் சரி பகல் நேரத்திலையும் தனியான முறையில் போகாது இருந்ததுன்னா இந்த அரசுல உண்மையாலுமே பாதுகாப்பு. அவ்வாறு இல்லை என்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஆட்சியில் மக்கள் இன்னும் பெண்கள் முக்கியமாக, அது வயசே தேவையில்லை, அது எந்த வயசுங்கிறதுக்கே இது பதினாறு வயசு பதினஞ்சு வயசுங்கிறதெல்லாம் இல்லை, எண்பது வயசு லேடியாக இருந்தால் கூட தனியாக போக முடியாத ஒரு சூழ்நிலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் வந்து முதலமைச்சரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்துறையிலே இப்படி நடந்துட்டு இருக்கிறதுல ஆச்சரியம் ஏதும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி சார், இப்போ வந்து இந்த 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 இன்சிடெண்ட்டுக்கு வந்து திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்னா பாஜக அதிமுக இவங்கெல்லாம் வந்து போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
அது போராட்டம் நடத்துறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வந்து அதாவது அது கோவை மண்டலத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தளபதி எஸ்பி வேலுமணி அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் அன்பு சகோதரர் வந்து அண்ணாமலை அவர்கள் எல்லாம் வந்து தெளிவா என்ன சொல்லியிருக்காங்க, அதுவும் இல்லாம மற்ற இன்னும் ஒரு சிலர்லாம் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த போராட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்றுன்னா, இதை வந்து வன்மையாக கண்டித்து அனைத்து பெண்களும் அனைவருமே கலந்து கொண்டு இதை வந்து வன்மையாக எதிர்த்து அந்த தேதியில வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருமே கடையடைப்பு செய்து இதை வந்து மிகவும் சிறப்பான முறையில் இந்த அரசுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு நிலைநாட்ட வேண்டும். இதுதான் ஒரு கடைசியான ஒரு இறுதியான இந்த சம்பவம் நடக்கிற அளவுக்கு இது மேல எந்த ஒரு குழந்தைகளுக்குமே, பெண்களாக இருந்தாலும் சரி குழந்தைகளாக இருந்தாலும் யாருக்கு இந்த மாதிரி நடக்காத அளவுக்கு பாதுகாக்கக்கூடிய வகையில் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது கூட என்னுடைய கருத்தா சொல்றேன் நான்.
சார், இப்போ இந்த பெண்கள் பாதுகாப்பு தான் இல்லை இந்த தமிழ்நாட்டிலன்னு பார்த்தா, தமிழ்நாடு முதலமைச்சரே வந்து பீகார் மக்களை இழிவா பேசிட்டு இருந்தார் இல்லையா?
அதாவது நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் வந்து முதல்ல வந்து நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நான் யாரையுமே வந்து ஒரு தவறான செய்தி, அதாவது நாம் வந்து ஒரு இந்தியாவில் குடியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நான் முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். இந்தியா வந்து நம்மளுடைய நாடு, இந்திய மக்கள் அனைவரும் நம்முடைய மக்கள். இந்தியாவுக்கென்று ஒரு பல கலாச்சாரங்கள் உண்டு, அதாவது பல மொழிகள், பன்மொழி கொண்ட தமிழகத்திலேயே பல மொழிகள் இருக்கிறது. தமிழ் மொழி ஒரு தொன்மையான மொழி. இந்தியாவில் வந்து பல லட்சக்கணக்கான மொழிகள் இருக்கிறது. அதில் வந்து முக்கியமாக மக்கள் வந்து ஒரு சில மொழிகளை மட்டும் பேசுகிறோம், நம்ம வந்து எழுத்து இதெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். நம்மளுடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு பலமே வந்து பல மொழி தான், பன்முகத்தன்மை கொண்ட மொழி. எல்லாருமே ஒத்துமையாக இருந்துட்டு இருக்கோம், எல்லாருமே நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து முதலமைச்சர் வந்து பீகார் அப்படின்னு ஒரு வார்த்தையோ அல்லது ஒரிசா அப்படிங்கிற வார்த்தையோ, அதாவது வடநாட்டுக்காரன் அப்படிங்கிற வார்த்தையோ ஒரு தனித்து அப்படி பேசுவது மிகப்பெரிய, அது வந்து யாருக்கு இழுக்கு இல்லை, ஒரு முதலமைச்சர் வந்து அதை பேசியிருப்பது மிகப்பெரிய அவருக்கு தான் அவமானமே வழியா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய அவமானம். காரணம் என்னன்னா, நான் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஒரு வழக்கறிஞராகி முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. உச்சநீதிமன்றத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நான் ஒரு வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறேன். உண்மையிலேயே நான் வந்து அது மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய ஆர்டபிள்யூஏ, அதாவது residential welfare association judges and advocates எல்லாம் நிறைய பேருமே அதில் கூடியிருக்காங்க. அதுக்கு நான் தான் தலைவராக இருக்கிறேன். எல்லாருமே என்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்படி இருந்திருந்தா நான் வந்து அந்த ஒரு ஒரு தமிழனாக இருந்து நான் போய் அங்க வடநாட்டில் வந்து, அதாவது வந்து டெல்லியில வந்து ஒரு சிறந்த வழக்கறிஞராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்க அந்த பாகுபாடு பார்க்கலையே, கண்டிப்பாக பார்க்கல. அப்படி இருக்கும்போது ஒரு முதல்வர் பீகார் மக்கள், ஆனா உழைப்பதற்காக எல்லாருமே தமிழகத்தை சேர்ந்த மக்கள் உலகம் பூரா போய் வந்து தொழில் புரியுறாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லு, ஒரு சின்ன சின்ன இடங்கள் ஒரு விவரம் அறியாதவர்கள் ஏதாவது தவறு செய்யலாம். விவரம் அறியாதவர்கள் அதாவது வந்து ரேசிசம், அதாவது வந்து ஒரு ஜாதி மதம் இதில் எல்லாம் நீ வேற நாட்டுக்காரன், வேற ஊருக்காரன், வேற மாநிலத்துக்காரன் என்று ஒரு படிப்பறிவு இல்லாதவர்கள், ஒரு நாட்டினுடைய தெரியாதவங்க பேசலாம். ஆனால் ஒரு முதல்வர் இப்படி பேசி இருப்பது என்பது மிகவும் நான் சொல்ற கண்டிக்கத்தக்க கூடியது. இந்த மாதிரி விஷயத்தை வந்து முதல்வர் பேசி கண்டிப்பாக வந்து வருத்தம் தெரிவிக்க தெரிவிக்க வேண்டிய விஷயம். அப்படி தெரிவிக்கவில்லை என்றால் அது நிச்சயமா வந்து அது மக்கள் தான் வந்து தகுந்த பாடம் பூட்டுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இதுக்கு நடுவுல வந்து கோவையில இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இந்த பீகார் மக்களை இப்படி பேசியிருக்காங்க. ஆனா முதல்வர் அவர்கள் வந்து முதல்வரோட இந்த திமுக ஆட்சியில வந்து எட்நூறு கோடிக்கும் ஊழல் நடந்திருக்கு. ஆனா திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஊழல் நடந்ததை மறைக்கிறதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் போய் பீகார்ல இப்படி பேசியிருக்கிறத பெருசா பேசிட்டு வராங்க இல்லையா?
இல்லை இல்லை அதாவது எட்நூறு கோடி வந்து எட்நூ அதாவது எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி ஊழல் வந்து நான் வந்து நியூஸில் பார்த்தேன், அது இல்லாமல் செய்தியில் படித்தேன், நிறைய விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது என்ன மாதிரியான மனநிலையில அப்படி சொல்றாங்க? ம்
அதை பற்றி நானும் வந்து டீப்பாக படித்தேன்.
ம்
ஊழல் அப்படின்னு இல்லை அப்படின்னா தான் வந்து மிக வருந்தக்கூடிய விஷயம். திராவிட முன்னேற்ற கழகம் என்னன்னா மைக்ரோ லெவல் ஊழல் பண்ணுவாங்க, ரைட்டா? இந்த ஊழலை மறைப்பதற்கு வந்து எந்த எக்ஸ்டெண்ட் வேணாலும் போவாங்க, ரைட்டா? ஆகவே நான் தெளிவா சொல்றேன், ஊழல் அப்படிங்கிற வார்த்தையினுடைய மிகவும் அந்யோன்யமான மிகவும் நெருக்கமான உறவான ஒரே ஒரு கட்சி அப்படின்னு எடுத்துனா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதாவது வந்து ஊழல் நடப்பது வந்து நடக்காது இருக்குன்னு சொல்லி எல்லா எல்லா தரத்திலையும் எல்லா விதமான சின்ன சின்ன பிஸ்னஸ்ல கூட எல்லாரும் வந்து கமிஷன் அது இருக்கு. ஆனா ஊழல் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பெருச்சாளிகள் அப்படின்னு சொன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். அது வந்து மறுக்க முடியாத விஷயம். அதுவும் வந்து கே என் நேரு அப்படின்னு சொன்னா அவரெல்லாம் அதுல வந்து மிகவும் திறமை வாய்ந்த ஆழமான மிகவும் அனுபவம் வாய்ந்த ஊழல்வாதிகள் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ஊழல் பண்ணாலும் நேரு அவர்கள் திருச்சியில நல்லா தானே சார் வச்சிருக்காரு.
அவருடைய பயம், அவர் வந்து பயம் ஆட்சியில் இருக்கிற போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்து எப்போதுமே மக்கள் பயத்தோட தானே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எங்க யாராவது எதிர்த்து பேச சொல்லுங்க, அடுத்த நாள் வந்து உண்மையாலுமே என்ன நடக்கும்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவரே மிஸ்டர் திருமால்வளவனே வந்து அவர் என்ன ஒரு வக்கீலை வழக்கறிஞர் என்று பார்க்காம கூட அடிச்சு அவரை வந்து பண்ணிட்டு இன்னைக்கும் அப்படி நான் சரியாத்தான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி கெத்தா இருக்கிறாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தது ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு? அப்படியே இருக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தவறு நடந்தால், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசினால் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து பழி வாங்கும், அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவருக்கு கூட ஆபத்து தான். அது சம்பந்தமாக தான் மக்கள் பயப்படுறாங்க. இப்ப கூட வந்து மக்கள் பேட்டி காங்கிறதுக்கு போறாங்க, உங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கும் அப்படின்னு கேட்டா கூட ஏன் தெரியுமா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அவங்களாம் மிரட்டி பயம்தான், எதுக்கு இல்லாட்டினா அடுத்த நாள் அவன் ஊர்ல இருக்கணும் இல்ல, புரியுதா? நிச்சயமாக சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகனுடைய இந்த ஆட்சியில் வந்து மக்கள் மனதுல வந்து மிகப்பெரிய வெறுப்பான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஊழல் மட்டும் இல்லை, அதாவது இந்த எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ஊழல் மட்டும் இல்லை, அதே மாதிரி தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அதாவது எவ்வளவு கேவலமான முறையில் நடந்துட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி லாக்அப் டெத் உங்களுக்கு தெரியும், அஜித்தோட மரணங்கள் தெரியும், அது எப்படியெல்லாம் மூடி மறைக்கப்பட்டது. அதே வந்து கரூர் சம்பவத்தில் வந்து எவ்வளவு வந்து நாசூக்காவும் எவ்வளவு ஒரு கேவலமான சூழ்நிலையில வந்து அதை வந்து முன்னிறுத்தி அதை மறைப்பதற்கு இது பண்ணாங்க. இப்போ சிபிஐ வரதுக்கு முன்னாடி ஒன் மேன் கமிஷன் எவ்வளோ ஒரு இர்ரெகுலாரிட்டி ஃபாலோ பண்ணாங்கிறது வந்து நமக்கு தெளிவான தெரிஞ்ச விஷயம். இப்போது கோவை கோவையில் வந்து இது வந்து ஒரு இரண்டாவது மூன்றாவது சம்பவங்கள் நினைக்கிறேன். இது எல்லாம் வந்து துளி கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாத ஒரு அரசு அப்படின்னு சொன்னா ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். இதுல நடக்கல அப்படிங்கிறது தான் வந்து இது இதில் எல்லாம் எதிர்பார்த்த விஷயம். இதுல எல்லாம் எந்த விதமான இந்த விஷயங்கள் எல்லாம் எல்லாருமே நம்ம எதிர்பார்த்த விஷயம். மக்களுக்கு இப்பதானே தெரியும், ஓட்டு போட்ட போது மக்களை ஏமாற்றி நான் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி முதல்ல சொன்னாங்க, எல்லாத்துக்குமே பணம் தரணாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த விஷயம் வந்து நான் சொல்லல, அனைவருக்கும் பணம் இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி என்ன சொன்னாங்க, ஒரு செக்மெண்ட் வச்சாங்க, இன்னாருக்கு தான் கொடுப்பான்னாங்க. ஆனா அது என்னைக்குமே விளக்கமா சொல்லவே இல்லை. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு பின்னாடி வந்து இபிஎஸ் அவர்கள் பல முறை குரல் கொடுத்த பின்னாடி தான் வந்து ஒவ்வொரு செயலா செஞ்சிருந்தாங்க. அதனால இந்த ஊழல் எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ஊழல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது நமக்கு பெரிய விஷயமாக இருக்கலாம், திராவிட முன்னேற்றம் இதையும் அப்படியே சிம்பிளா தொடச்சிட்டு அவை பாட்டுக்கு மீண்டும் அடுத்த ஊழலை கண்டிப்பாக இந்த ஐந்து மாதத்தில் அடுத்த ஊழல் என்ன செய்யலாம்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கவலைப்படவே மாட்டாங்க.
சரி சார், எங்களுடன் நேரம் ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.